அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 8/11/2025 ஐப்பசி மாத சனிக்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த பரிகாரத்தை செய்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் விநாயகரின் அருளால் நிச்சயமாக சரியாகும். சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்குரிய ஒரு நாள். நவக்கிரகங்களில் நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச கிரகம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் தான். நாம ரொம்ப வழிபாடு செய்யக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். அத மாதிரி எத்தனையோ பயிற்சிகள் வந்தாலும் சனி பயிற்சி தான் நம்ம வாழ்க்கையில நாம பயப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எனக்கு சனி பயிற்சி வரப்போகுது, எனக்கு அஷ்டமச்சனியா, கண்டச்சனியா, கண்டகச்சனியா, அர்த்தாஷ்டமச்சனியா, ஏழரை சனியா, ஜென்மச்சனியா, பாதச்சனியா, என்ன சனி எனக்கு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல, நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு தெரியல, அதுல எனக்கு எவ்வளோ மார்க் கிடைக்கும்னு தெரியல, இதை மாதிரிலாம் சனி அப்படின்னாலே எல்லாருடைய மனதிலும் ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. பயம் இருந்தாலும் கூட முக்கியமா நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் அள்ளி கொடுப்பவர். எப்ப நீங்க யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாது இருக்கும்போது, மனதால கூட யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதவரை சனி பகவான் நெருங்குவதில்லை. அதை போல காகத்திற்கு உணவளிப்பவரை சனி பகவான் நெருங்குவதில்லை. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்பவரை சனி பகவான் நெருங்குவதில்லை. ஹனுமனையும் விநாயகனையும் தொடர்ந்து யார் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க கிட்ட சனி பகவான் வர்றதுக்கு பயப்படுவார். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த நாள்ல இப்ப சங்கடகர சதுர்த்தி சனிக்கிழமையில வந்திருக்கு. உங்களுக்கு இப்ப நான் சனி பகவான் பற்றி சில உதாரணங்கள் சொல்றேன். இப்படி எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா சனி பகவானால நமக்கு வருதோ அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நாம தீங்கு செஞ்சோம்னா அதற்கான தண்டனையை நமக்கு கொடுக்காமல் போமாட்டார். அதற்கான பலனை நாம் அனுபவிச்சுத்தான் ஆகணுங்கிற ஒரு சூழலுக்கு நாம தள்ளப்படுவோம். அதனால ஏன்னா சனி பகவான நீதி பகவான்னே சொல்லலாம். நாம செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கு ஏற்றார் போல நமக்கு நீதியை கொடுப்பாருன்னு சொல்லலாம். அதனால இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தியில நீங்க விநாயகரையும் சனி பகவானையும் சேர்த்து இப்படி ஒரு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடியவர் சனி பகவான் தான். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, மனதால நீங்க யாருக்கும் எந்த துன்பமும் நினைக்கல அப்படின்னா பயப்படாம நீங்க எந்த தெய்வத்திட்ட முறையிடுறீங்களோ சனி பகவான்கிட்ட முறையிட்டு பாருங்களேன், வந்த வினையெல்லாம் வந்த இடம் தெரியாம போகும். அது மாதிரி முக்கியமா ஒவ்வொரு சனிக்கிழமையிலுமே சனி பகவான் வழிபாடும் ஹனுமன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் இந்த 3 வழிபாடையும் சேர்த்து செஞ்சவங்க கிட்ட எந்த தோஷமும் பக்கத்தில் வர பயப்படும். இப்படி சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சதுர்த்தி நாள் நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா 2 அகல் விளக்கு வாங்கணும். ஒரு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெயை ஊற்றணும், ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றணும். ரெண்டுலேயும் ஒரு ஒரு துண்டு வெல்லம் போடணுங்க. வெல்லம் பனை வெல்லமாக இருக்கலாம், கருப்பட்டியாக இருக்கலாம், நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், அச்சு வெல்லமாக இருக்கலாம். மொத்தம் இந்த வெல்லமாக இருக்கணும், சீனி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வெல்லத்தை போட்டு பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றி கொண்டு போய் நீங்கள் கோயிலில் வச்சாலும் சரி, இல்லை வீட்டில் பூஜை அறையில் ஏற்றி வச்சு விநாயகரையும் சனி பகவானையும் நினச்சி மனதார உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்கள் குறைகள் எல்லாம் தீரணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். நான் இப்போ சொன்ன இந்த எளிமையான விஷயத்தை எந்த நேரத்தில்னாலும் நாளைக்கு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் தெய்வத்திடம் முறையிடுங்கள். வேறு யாரிடமும் நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக எந்த பிரயோஜனமுமே கிடைக்காது. கடவுளிடம் சரணாகதி அடையுங்கள், கடவுளை மட்டுமே நம்புங்கள். அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டையும் நம்புங்க. நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு வழிபாட்டையும் நம்பி செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தீராத பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.